ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Geethu Suresh world. இந்த vlog என்னோடய டெலிவரி அன்னைக்கு முன்னாடி எடுத்தது தான். அன்றைக்கி ஈவினிங் போல் ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு கோவிலுக்குலாம் போயிட்டு வரலாம் அப்படின்னு பிளான் பண்ணோம். பட் நல்ல மழையாக இருந்துச்சு, அதனால் கோவிலுக்கு போகிற பிளான் கேன்சல் ஆகிடுச்சு. ஸோ வீட்டில் ஏதாவது ஸ்நாக்ஸ் வந்து செஞ்சு சாப்பிட்லான்னு சொல்லிட்டு பர்கர் சாப்பிடணும் போல் இருந்துச்சு. என்னோடய வேர்ஷனில் சிம்பிளாக ரெடி பண்ணலான்னு பர்கர் பன் வாங்கிட்டு வர சொல்லியிருந்தேன். ஹஸ்பண்ட் அதுக்கு தேவையான காய்கறி எல்லாமே வந்து கட் பண்ணி கொடுத்துட்டாங்க. பிளாக்கிக்கு கேரட்னா ரொம்ப பிடிக்கும். ஸோ அவளுக்கு வந்து எப்போ கேரட் கட் பண்ணாலும் ஒரு பீஸ் வந்து கொடுத்துருவேன். எடுத்துகிட்டு மேலே ஓடி போயிடுவா. அன்றைக்கி காலையிலேருந்து எனக்கு சரியான வேலையாக இருந்துச்சு. டெலிவரிக்கு வந்து போகிறோம் இல்லையா, ஸோ வீடெல்லாம் கொஞ்சம் க்ளீன் பண்ணி கிச்சன்லாம் க்ளீன் பண்ணி செட் பண்ணலான்னு அன்றைக்கி காலையிலேருந்து வேலை தான் பார்த்துட்டு இருந்தேன். நல்லா வேலையாக இருந்துச்சு. ஸோ ஈவினிங் போல் கொஞ்சம் இதெல்லாம் செஞ்சு சாப்பிட்டு ரெஸ்ட் எடுக்கலாம் அப்படின்னு தான் பிளான். ஆயில் பாட்டில், ஸ்பூன் எல்லாமே ஃபுல்லாக க்ளீன் பண்ணி இந்த ட்ரே எல்லாமே க்ளீன் பண்ணி செட் பண்ணிடலாம் அப்படின்னு காலையில் எல்லாமே வாஷ் பண்ணிவிட்டு எல்லாமே வந்து காஞ்சிருந்துச்சு. எல்லாம் அந்தந்த இடத்துல வந்து செட் பண்ணி வச்சிடலான்னு சொல்லிட்டு ஈவினிங் அந்த ஸ்நாக்ஸ் செய்யும் போது இந்த ஒர்க்கையும் வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டேன். சைட் பை சைட் செஞ்சு முடிச்சிட்டோம் அப்படின்னா நமக்கு டக்குன்னு கொஞ்சம் வேலை முடிஞ்சிடும் இல்லையா, அதனால். ஸோ ஹஸ்பண்ட்க்கு ஏற்ற மாதிரி கொஞ்சம் கிளாஸ் பாட்டிலாம் எடுத்துகிட்டு ஆயில் பாட்டில் என்ன பண்ணேன்னா பிளாஸ்டிக்கில் வச்சுருக்கேன். ஏன்னா அத்தையும் வந்து சமைப்பாங்க, அவங்களுக்கு கிளாஸ் பாட்டிலாம் கொஞ்சம் ஹேண்டில் பண்ணுறதுக்கு கஷ்டம் அப்படின்றதுனால ஆயில் டிஸ்பென்சர் மட்டும் வந்து பிளாஸ்டிக்கில் மாற்றிட்டேன். ஸோ சின்ன சின்ன சேஞ்சஸ் மட்டும் பண்ணியிருக்கிறேன். அதே மாதிரி கிளாஸ் ஐட்டம்ஸ் எல்லாமே எடுத்து ஒரு ட்ரேயில் வச்சுட்டு நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு அதெல்லாம் வெளியே வச்சுருந்தா நம்ம திரும்ப வந்து வாஷ் பண்ணணுமேன்னு சொல்லி எல்லாமே அந்தந்த ட்ரேயில் எடுத்து வச்சுட்டு எல்லாமே பண்ணிகிட்டு இருந்தேன். பட் எனக்கு vlog எடுக்கிறதுக்கு கண்டிப்பாக முடியாதுன்னு தெரியும். ரொம்ப எனர்ஜி வந்து தேவைப்படும் vlog அப்படின்னும் போது. ஸோ அதனால் அதெல்லாம் vlog எடுக்கல. ஈவினிங் போல் தான் ஸ்டார்ட் பண்ணேன். நிறைய வேலை இருந்துச்சு. ஸோ கிச்சன் வந்து அங்கே செட் பண்ணியாச்சு. ஆயில் பாட்டில் வந்து வாஷ் பண்ணி கமுத்தியிருக்கேன். நல்லா வந்து காஞ்சதுக்கப்புறம் நாளைக்கு காலையில் எண்ணெய் ஊற்றி வச்சுக்கலான்னு சொல்லிட்டு. இது வந்து பர்கர் பன் தான். பட் உள்ளே வந்து பேட்டிலாம் இல்லாமல் சிம்பிளாக ஒரு ரோட்டு கடையில் வந்து இந்த மெத்தடில் செஞ்சு சேல் பண்ணிட்டு இருந்தாங்க. சரி நம்மளும் ட்ரை பண்ணி பார்ப்போமேன்னு சொல்லி ட்ரை பண்ணது தான். நல்லாவே இருந்துச்சு. பேட்டி இல்லாமல் நம்ம குயிக்காக செஞ்சிடலாம். அதே டைமிங்கில் இது வந்து எக் வச்சு நம்ம செய்ய போகிறோம். எக் வேண்டாம் அப்படின்னா பன்னீர் கூட வந்து ஸ்டஃப் பண்ணி செஞ்சுக்கலாம். பட் நான் வந்து எக் வச்சு தான் வந்து செய்ய போகிறேன். இதில் வந்து நான் வெங்காயம், தக்காளி, கேரட் மட்டும் போட்டிருக்கேன். கேப்சிகம், குக்கும்பர் எது வேணாலும் ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக டொமேட்டோ சாஸ், அதே மாதிரி மயனேஸ் வந்து கொஞ்சம் சேர்த்துருக்கிறேன். ஆரிகானோ வந்து சேர்த்துக்கிறேன். மிக்சட் ஹெர்ப்ஸ் எது இருந்தாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். சில்லி ஃப்ளேக்ஸ் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். பட் நான் அதை வந்து சேர்த்துக்கல, இது மட்டும் தான் ஆட் பண்ணியிருந்தேன். ஸோ இதை வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். உள்ளே வைக்கக்கூடிய ஸ்டஃபிங் வந்து ரெடி ஆகிடும். இது வந்து நம்ம சாண்ட்விட்சுக்கு வந்து செய்வோம் இல்லையா, அதே மெத்தட் தான். அதே மாதிரி தான் அவங்க செஞ்சு கொடுத்தாங்கன்னா டேஸ்ட் வந்து ரொம்பவே நல்லா இருந்துச்சு. சரி அதை ட்ரை பண்ணி பார்ப்போம் தான் நான் இன்றைக்கி ஃபர்ஸ்ட் டைமாக ட்ரை பண்ணியிருந்தேன். அவ்வளோதான், உள்ளே வைக்கக்கூடிய ஸ்டஃபிங் வந்து ரெடி ஆகிடுச்சு. இதுக்கு மேலே வந்து நம்ம ஆம்லேட் போட்டு வச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா முட்டை வந்து நம்ம வேக வச்சு ஸ்லைஸ் பண்ணி வச்சுக்கலாம். பட் நான் இன்றைக்கி குயிக்காக முடிக்கணும் அப்படின்றதுனால ஆம்லேட் போட்டு தான் வந்து மேலே வைக்க போகிறேன். ரொம்ப கொஞ்சம் பெரிய தவாவாக எடுத்துட்டேன். குட்டியாக நம்ம தவாலா நல்லா குழியாக இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி இருக்கக்கூடியதில் சின்னதாக ஊற்றி வச்சோம் அப்படின்னா இன்னும் நல்லாயிருக்கும். பட் இந்த தவா தான் நான் வந்து ஆம்லேட் போடுறதுக்கு, மீன் வறுக்கிறதுக்குலாம் யூஸ் பண்ணுவேன். அதனால் இதே யூஸ் பண்ணி நான் ஆம்லேட் போட்டு, உங்ககிட்ட குட்டி தவா இருந்துச்சுன்னா அதில் வந்து யூஸ் பண்ணி போட்டுக்கோங்க. நான் இதுக்கு வந்து ஃபர்ஸ்ட் என்ன பண்ணுறேன்னா பட்டர் வந்து மெல்ட் பண்ணிவிட்டு இந்த பன் இருக்குல்லையா அதை டோஸ்ட் பண்ணி எடுத்துக்கிறேன் லைட்டாக. ரெண்டே பன் தான் வந்து வாங்கிட்டு வந்திருந்தாங்க, எனக்கு ஒன்று அவங்களுக்கு ஒன்று. சைட் பை சைடு வந்து டீ குடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இஞ்சி டீ போடுறதுக்காக பாலை வச்சுருக்கிறேன். ரொம்ப நாள் ஆச்சு இந்த மாதிரி ஒரு ரொட்டீன் வந்து நான் vlog எடுத்தும் சரி, இந்த மாதிரி ஈவினிங்கில் வந்து ஸ்நாக்ஸ் செஞ்சும் சரி. ஏன்னா கொஞ்ச நாள் வந்து எனக்கு நைன்த்து மந்த் ஸ்டார்டிங் ஆனதுலேருந்தே கொஞ்சம் நிறைய எனக்கு காம்ப்ளிகேஷன் இருந்தது அப்படின்றதுனால அப்போ தான் நான் அம்மா வீட்டுக்கு வந்து போயிருந்தேன். நைன்த்து மந்தில் வந்து ஒரு ஃபிஃப்டீன் டேஸ் கழிச்சு தான் அம்மா வீட்டுக்கே நான் வந்து போயிருந்தேன். இங்கே இருந்து மேனேஜ் பண்ணிக்கலான்னு பார்த்தேன். பட் வந்து நிறைய காம்ப்ளிகேஷன்ஸ் வரவே அம்மா வந்து கூட்டிகிட்டு போயிட்டாங்க. ஸோ ரொம்ப இதெல்லாம் வந்து மிஸ் பண்ணேன். ஸோ இன்றைக்கி வந்து கண்டிப்பாக இதெல்லாம் செஞ்சு சாப்பிட்டுட்டு நம்ம தெம்பா நாளைக்கு வந்து ஹாஸ்பிட்டல் போய் அட்மிட் ஆகலாம் அப்படின்னு சொல்லி இது எல்லாமே பண்ணிகிட்டு இருந்தேன். அன்றைக்கி கொஞ்சமாக பட்டர் வந்து சேர்த்துட்டு ஆம்லேட் வந்து போட்டுக்கிறேன். நான் வந்து முட்டையை மிக்ஸ் பண்ணிலாம் வந்து போடல, இந்த மாதிரி உடச்சிட்டு மேலே வந்து லைட்டாக மிளகுத்தூள் உப்பு வந்து சேர்த்துக்கிறேன். இந்த மிளகுல வந்து நான் ஆல்ரெடி உப்பு வந்து சேர்த்து அரைச்சி வச்சுட்டேன் அப்படின்றதுனால அப்படியே வந்து சேர்த்துட்டேன். ஏன்னா நம்ம அந்த மாதிரி அரைச்சி வச்சுட்டோம்னா திப்பி திப்பியாக இருக்காது. ஒரே டைமிங்கில் மிளகு உப்பு சேர்த்து நம்ம வந்து செஞ்சு முடிச்சிடலாம். இப்போது ஆம்லேட் வந்து ரெடி ஆகிடுச்சு. பர்கர் பண்ண நம்ம வந்து டோஸ்ட் பண்ணி எடுத்தாச்சு. குயிக்காக செஞ்சு முடிச்சிடலாம், ஃபில்லிங்காகவும் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இதுக்கப்புறம் அதை வந்து நம்ம செட் பண்ணணும், அவ்வளோதான். இங்கே வந்து இஞ்சி டீக்கு வந்து என்ன பண்ணுறேன்னா இஞ்சி காய வச்சு துருவி இந்த மாதிரி வச்சுருக்கிறேன். ஸோ எப்போல்லாம் இஞ்சி டீ குடிக்கணும்னு தோணுதோ அப்போ கொஞ்சமாக இந்த மாதிரி எடுத்து நம்ம சேர்த்து செஞ்சுக்கலாம். இந்த டிப்ஸ் எல்லாமே பெண்ணியனுக்காக சேனலில் ஷேர் பண்ணியிருக்கிறேன், கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். இப்போ மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கக்கூடிய அந்த உள்ள ஸ்டஃபிங் இருக்கு இல்லையா, அதை கொஞ்சமாக சேர்த்துட்றேன். உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் ஒரு லேயர் வந்து கீழே மைனஸ் கெச்சப் வந்து சேர்த்துக்கலாம். பட் நான் வந்து அதை எதுவும் ஆட் பண்ணல, கீழே லேயருக்கு எதுவும் ஆட் பண்ணல, இதிலே சேர்த்துருக்கேன் அப்படின்றதுனால விட்டுட்டேன். உங்களுக்கு வேணும் அப்படின்னா ஆட் பண்ணிக்கலாம். இப்போ ரெடி பண்ணி வச்சுருக்கக்கூடிய ஆம்லேட் உள்ளே வச்சிடுறேன். மடித்து வச்சு பார்க்கலான்னு பார்த்தேன், பட் வந்து முடியல. சரி அப்படியே வந்து வச்சாச்சு. இதுக்கு மேலே நீங்கள் வந்து ஒரே ஒரு சீஸ் ஸ்லைஸ் இருக்கும் இல்லையா, அதை கூட வச்சு சர்வ் பண்ணிக்கலாம். வேணும் அப்படின்னா கொஞ்சமாக மைனீஸ் இந்த மாதிரி டொமேட்டோ சாஸ் வந்து மேலே கொஞ்சம் வந்து அப்ளை பண்ணிவிட்டு நம்ம வந்து சாப்பிட்டுக்கலாம். இதிலே வந்து நான் சிக்கன் பர்கர் வந்து லாஸ்ட் வீக் ட்ரை பண்ணியிருந்தேன். அதை ஷார்ட்ஸாக எடுத்து வச்சுருக்கிறேன், முடிஞ்சால் வந்து ஷேர் பண்ணுறேன். அதுவும் நல்லாவே வந்துருந்துச்சு. நான் சிக்கன் பர்கர் பேட்டியோடு செஞ்சு எப்போவும் வீட்டில் ட்ரை பண்ணுறது தான். பட் வ்ளாகில் வந்து காமிச்சிருக்க மாட்டேன் அப்படின்னு நினைக்கிறேன். முடிஞ்சால் நான் வந்து ஷார்ட்ஸில் வந்து அப்ளை அப்லோட் பண்ணுறேன். அவ்வளோதான். சூப்பராக குயிக்காக வந்து ஒரு சிம்பிள் ஸ்டைலில் பர்கர் வந்து ரெடி ஆகிடுச்சு. பார்க்குறதுக்கு இந்த மாதிரி தான் இருக்கும். பட் என்ன அப்படின்னு தோணும். பட் நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்தீங்கன்னா டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும், ஃபில்லிங்காகவும் இருக்கும். ஏதோ நமக்கு சாப்பிடணும்னு தோன்ற டைமிங்கில் குயிக்காக செஞ்சு சாப்பிடலாம். குழந்தைங்களுக்கும் வந்து ஸ்நாக்ஸாக ரெடி பண்ணி கொடுக்கலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஈவினிங் ஸ்நாக்ஸ் வந்து சூப்பராக வந்து சாப்பிட்டு முடிச்சாச்சு. ஹஸ்பண்ட் வந்து ட்ரை பண்ணிவிட்டு ரொம்பவே நல்லா இருக்குன்னு சொன்னாங்க. உண்மையாகவே ரொம்பவே டேஸ்ட் நல்லா இருந்துச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் இன்னுமே நம்ம கேப்சிகம், குக்கும்பர் அதெல்லாம் போட்டோம் அப்படின்னா நல்லாயிருக்கும். நான் வந்து சாப்பிட்றேன் அப்படின்றதுனால மைனஸ் கொஞ்சம் கம்மியாக சேர்த்துட்டேன். நீங்கள் சாப்பிட்றதா இருந்தால் இன்னும் கொஞ்சம் கூட வந்து சேர்த்துக்கலாம். சாப்பிட்டு முடிச்சுட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு ஆஸ் யூஷுவல் எல்லா கிளாஸ் பாட்டில் எதெல்லாம் காலியாக இருந்துச்சோ அது எல்லாமே வாஷ் பண்ணி வச்சுருந்தேன். அதில் எல்லாத்துலேயுமே ரீஃபில் பண்ணிடுறேன். ஏன்னா நான் வந்து அம்மா வீட்டுக்கு போயிட்டேன் அப்படின்னா கண்டிப்பாக ஹஸ்பண்ட் வந்து சமைச்சு சாப்பிடுவாங்க. ஸோ அவங்களுக்கு இதெல்லாம் கொஞ்சம் நம்ம ரெடி பண்ணி வச்சுட்டு போனோம் அப்படின்னா தான் ஈஸியாக இருக்குன்றதுனால எல்லாமே வாஷ் பண்ணி பருப்புலாம் வாங்கிட்டு வந்து எல்லாத்துலேயும் ஃபில் பண்ணி வச்சுட்டேன். எல்லா பாட்டிலையும் வாஷ் பண்ண முடியல. இந்த பெரிய பாட்டில்லாம் வந்து எதெல்லாம் வந்து காலியாக இருந்துச்சோ அதை மட்டும்தான் வாஷ் பண்ணேன். கொஞ்ச நாளுக்கு முன்னாடி தான் அந்த மசாலா பாக்ஸ்லாம் வாஷ் பண்ணதை ஷார்ட்ஸில் காமிச்சிருப்பேன், அதெல்லாம் வாஷ் பண்ணியாச்சு. பட் இந்த பெரிய பாட்டில் மட்டும் வாஷ் பண்ணுறதுக்கு எனக்கு டைமே கிடைக்கல. எதெல்லாம் காலியாக இருந்துச்சோ அதை மட்டும் வாஷ் பண்ணி ரீஃபில் பண்ணி வச்சுட்டேன். இந்த மாதிரி நம்ம வந்து பிரியாணி இலை இருக்கு இல்லையா, அதை போட்டு வச்சோம் அப்படின்னா நமக்கு பூச்சி வராது. அதனால நான் வந்து எல்லாத்துலேயுமே போட்டு வச்சிடுறேன். இன்னும் நான் வந்து வரதுக்கு லேட் ஆகும், இந்த பருப்பு காலியாகுமா இல்லையான்னு வேற தெரியல, ஒரே ஒரு ஆள் அப்படின்றதுனால கொஞ்சம் நிறையவே பிரியாணி இலை போட்டு வச்சுட்டேன். இஞ்சி வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இருக்கவே இந்த மாதிரி துருவி வச்சுட்டேன். அடுத்த பேட்சுக்கு வந்து ரெடியாக இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி எக்ஸ்ட்ரா இருந்துச்சுன்னா துருவி இந்த மாதிரி ஒரு பிளேட்டில் போட்டு காய வச்சிட்டோம் அப்படின்னா ஒரு பாக்ஸில் ஸ்டோர் பண்ணிவிட்டு எப்போல்லாம் இஞ்சி டீ குடிக்கணும்னு தோணுதோ அப்போ எடுத்து போட்டு யூஸ் பண்ணிக்கலாம். சூப்பரான ஒரு ஐடியா, கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோதான். இந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு வேறு ஏதோ வந்து பெருசாக வேலை இல்லை. அதுக்கப்புறம் கொஞ்சம் வீடியோ எடிட்டிங் ஒர்க்லாம் பார்க்கலாம். நான் அந்த ஒர்க் தான் வந்து பார்த்துட்டு இருந்தேன். ஆகஸ்ட் பதினோராம் தேதி நான் வந்து ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆகணும். பத்தாம் தேதி வரைக்குமே நான் இந்த வேலை இது எல்லாமே பார்த்துட்டு இருந்தேன். வீடியோ வந்து எடிட் பண்ணி வாய்ஸ்லாம் கொடுத்து எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டு இருந்தேன். பெண்ணுக்காக சேனலுக்கும் அதே மாதிரி நம்ம கடை அந்த வீடியோஸ் இந்த ஒர்க்லாம் வந்து இந்த நைட்டுக்குள்ளே பார்த்து முடிக்கணும்னு சொல்லி அந்த நைட்டு ஃபுல்லாக இதுதான் வந்து பண்ணிகிட்டு இருந்தேன். கூட ஹஸ்பண்ட் வந்து எனக்காக உட்காந்துட்டு இருந்தாங்க. ஏன்னா அவங்களுக்கு வந்து தூக்கம் வராது, நான் வந்து தூங்கினேன் அப்படின்னா தான் அவங்களுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கும். ஸோ சீக்கிரமாக முடிச்சிடலாம் நான் அந்த ஒர்க்கும் பார்த்துட்டு இருந்தேன். அன்றைக்கி டே இப்படி தான் போச்சு. நாளைக்கே டெலிவரி vlog share பண்ணுறேன், கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் பாருங்கள். Thank you.